அருள்மிகு திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் ஆலயம் கிழக்கு கோபுர வாசல் தரிசனம். திரிபுர சுந்தரி சமேத மருந்தீஸ்வரர் ஆலயத்தின் கிழக்கு கோபுர வாசல், அடுத்த கட்ட ரெண்டாவது கோபுரம். இங்கே திரிபுர சுந்தரிய மருந்தீஸ்வரரோட ஆட்சி பண்ணுறார். அருமையாக சக்தி வாய்ந்தவர் மருந்தீஸ்வரர். வந்து சகல வியாதிகளுக்கும் இந்த விபூதி இட்டுண்டாலே வியாதிகள்லாம் நிவர்த்தி ஆகுங்கிற மாரி சொல்கிறார். அப்பேற்பட்ட ஒரு அருமையான க்ஷேத்திரம் திருவான்மியூரில். இங்கே இன்னொரு தனிச்சிறப்பு என்னென்னா, இங்கே தியாகராஜ சுவாமி, திருவாரூர் தியாகராஜா மாதிரி இங்கேயும் தியாகராஜா தனி சன்னதியில் வீட்டிலிருந்து பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாலிச்சுண்டு வரா. அருமையாக அருள் பாலிச்சுண்டு வர தியாகேசா ஆரூரா. அதேமாரி அருள்மிகு மருந்தீஸ்வரர் திருக்கோயில். இது வந்து மேற்கரை திருவான்மியூர். இங்கே வந்து இந்த கோயிலில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்று சிறப்புகளை உடையது. அருள்மிகு திரிபுரசுந்தரி உடனுறை மருந்தீஸ்வரர் திருத்தலம். இறைவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். அகத்தியர், வான்மீகர், காமதேனு, பார்த்தசாரதி, இந்திரன், கதிரவன், இந்திரன், சூரியன், கதிரவன் போட்டிருக்கு, சூரியன், சந்திரன், நான்முகன், யமன், ராமர், அகத்தியர், வேதங்கள், ரட்சசு, பிரிங்கி முனிவர் ஆகியோர் வழிபட்ட ஒரு அருமையான திருத்தலம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அருணகிரிநாதர், வண்ண சரபம் தண்டபாணி சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள் ஆகியோரால் பாடப்பட்ட அருமையான திருத்தலம் மருந்தீஸ்வரர். அருள்மிகு மருந்தீஸ்வரர் ஆலயத்தோட விவரங்கள். இதுக்கு அடுத்தது அதோட தெப்ப குளத்தையும் காமிக்கிறேன். இதுதான் தெப்பக்குளம், அருமையான தெப்பக்குளம். நடுவில் ஒரு மண்டபம், கோபுரத்தோட ஒரு மண்டபம் இருக்குது. சுவாமி இருக்கா? சுவாமி இல்லை இதில். ஆனால் இதில் தெப்ப உற்சவம் நடக்கும் வருஷம் வருஷம். மருந்தீஸ்வரர் சுவாமி தீர்த்தம், தீர்த்த குளம் ரொம்ப புண்ணியம் வாய்ந்த மருந்தீஸ்வரரோடது. திரிபுர சுந்தரி சமேத மருந்தீஸ்வரர் சுவாமியோட தீர்த்த குளம். அம்பாளோட கோபுரத்தை, திரிபுர சுந்தரி கோபுரத்தை இங்கேருந்து பார்க்க முடியல, மரங்கள்லாம் சூழ்ந்திருக்கு. கோயில் எதிரே ஒரு மண்டபம் இருக்குது. கருங்கல்லாலான அருமையான மண்டபம் ஒன்று இருக்குது. 16 கால் உள்ள ஒரு மண்டபம். இதுதான் திரிபுர சுந்தரி சுவாமி கோயில் உள் பக்கம். இதை உள்ள ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. அதனால் இப்போ இங்கேயே போடுறேன். இந்த கோயிலுக்குள்ளேயே ஒரு சின்ன திருக்குளம் கட்டியிருக்கா, அருமையான திருக்குளம். இங்கேயும் சிவன் இருக்கார் போல இருக்கு, பூட்டியிருக்கா. சின்ன திருக்குளமாக இருக்குது.
இந்த திருக்குளத்தை தெய்வ திரு ஜெமினி கணேசன், திருமதி அலமேலு கணேசன் அவர்கள் நினைவாக டாக்டர் கமலா செல்வராஜ் அவர்களின் மகன் டாக்டர் திபு செல்வராஜ், மகள் டாக்டர் பிரியா சஞ்சய் மற்றும் பேர குழந்தைகள் எல்லாரும் இவெல்லாம் கட்டினான்னு அந்த உள்ள உள்ள அருமையான ஒரு குளத்தை சீரமைச்சு ஜிஜி மருத்துவமனையிலேருந்து கட்டியிருக்கா. ரொம்ப அருமையாக இருக்குது. வாத்தெல்லாம் கூட இருக்குது. ஒரு நந்தவனம் மாரி இருக்குது. அங்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது, காண கிடைக்காத காட்சி. இதுலேயே அந்த கோவில் கீழே கோபுரத்துலேருந்து ரெண்டாவது கோபுரத்தில் பிள்ளையார் ரொம்ப அற்புதமாக பிள்ளையார் செதுக்கியிருக்கார். அந்த கோபுர செவருலேயே ஒரு பக்கம் பிள்ளையார், ஒரு பக்கம் சுப்பிரமணியர். அது மயில் வாகனத்தில் பாம்பு பிடிச்சிட்டு இருக்கார். மயில் வாகனத்தில் வீட்டின்னு இருக்கார் சுப்பிரமணியர். கீழே பாம்பு இருக்குது, வாயில் பாம்பு கட்டின்னு இருக்கு. ரொம்ப அற்புதமான சிலைகள். அதுலேயே கோயில் உள் கோபுரத்தில் ரெண்டாவது கோபுரத்தில் அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. எல்லாம் வல்ல திரிபுர சுந்தரி சமேத மருந்தீஸ்வரரை பிரார்த்தித்துக் கொள்வோம். அது திரிபுர சுந்தரியோட கோபுர தரிசனம். நன்றி. Ramasamy from Kumbakonam. Thyagaraja சன்னதி உள்ளே இருக்குது, படம் எடுக்கப்படாது.